அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸய்யிதுனா அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை இந்த நபித்தோழரிடம், அப்துல்லாஹுவே, நீர் பகலெல்லாம் நோன்பு நோற்று இரவெல்லாம் நின்று வணங்குவதாக எனக்கு கூறப்படுகிறதே என்று கேட்டார்கள். அப்போது அப்துல்லாஹிபின் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஆம் அல்லாஹுடைய தூதரே என்று பதில் சொன்னார்கள். அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இனி அவ்வாறு செய்யாதீர், சில நாட்கள் நோன்பு வைக்க வேண்டும், சில நாட்கள் நோன்பை விட்டுவிட வேண்டும், சிறிது நேரம் தொழுக வேண்டும், சிறிது நேரம் உறங்க வேண்டும். காரணம், உன்னுடைய உடலுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் உமக்கு இருக்கின்றன, உம்முடைய கண்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் உமக்கு இருக்கின்றன, உம்முடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் உமக்கு இருக்கின்றன, உம்முடைய விருந்தினருக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் உமக்கு இருக்கின்றன என்று உபதேசித்த இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஒன்று ஒன்பது ஏழு ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லாஹிப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இளம் வயதிலேயே தன்னை இஸ்லாத்தில் இணைத்து கொண்டவர்கள். அல்லாஹுடைய வேத வாக்கியங்களை எழுதுகின்ற எழுத்தாளர்களில் ஒருவராகவும் திகழ்ந்தார்கள். தயாள குணமுடைந்தவர் உள்ளவர்களாக இவர்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கை ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை. அப்துல்லாஹிப்னு அம்ரு ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பார்கள். இவர்களுடைய தந்தை இஸ்லாமிய மார்க்கத்திற்கு நுழைவதற்கு முன்பாகவே இவர்கள், அதாவது மகன், இஸ்லாத்தில் இணைந்து விட்டார்கள். பல ஆண்டுகள் கழித்துத்தான் இவர்களுடைய தந்தை அம்ருபின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தில் இணைந்ததாக வரலாற்று ஏடுகள் தெளிவுபடுத்துகின்றன. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து கேட்கின்ற அனைத்தையுமே முதலில் இவர்கள் எழுதி கொள்வார்கள்.
அப்படிப்பட்ட ஒரு குணம் படைத்தவர்கள். கல்வியில் ஆற்றல் பெற்ற பெருமக்களில் மிகப்பெரிய ஆளுமை நிறைந்தவர்களுடைய பட்டியலில் இந்த அப்துல்லாஹிபின் அம்ரு ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களும் இருந்ததால் இவர்களை கொண்டு நிறைய வேத மறையினுடைய பணிகள் இந்த உலகத்திற்கு பரவியது என்று சொன்னால் அது மிகையாக ஆகாது. கல்வியில், கேள்வியில், மார்க்க ஞானத்தில், நபிமொழிகளை அறிவிப்பதிலே, வஹியை எழுதுவதில், அவைகளை மனப்பாடமிடுவதில், அவைகளை மக்களுக்கு பரத்துவதில் இவர்களுடைய பங்களிப்பு என்பது ஒரு மிகச்சிறந்த ஒன்றாக இருந்தது. அதே கட்டத்திலே தனிப்பட்ட வாழ்க்கை என்று பார்த்தால் மிகச்சிறந்த வணக்கசாலி, அதிகப்படியாக நோன்பு நோற்பது, அதிகப்படியாக வேதமறை குர்ஆனை ஓதுவது, இப்படி வணக்க வழிபாடுகளிலேயுமே ஒரு தனித்துவமானவர்களாக இந்த அப்துல்லாஹிபின் அம்ருபின் ஆஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்ந்தார்கள் என்பதுதான் வரலாற்றிலே நாம் பார்க்க வேண்டிய ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்து முத்தான எழுத்துக்களால் பொறிக்கப்படுகின்ற பல்வேறு செய்திகளை இந்த உலகத்திற்கு தந்தவர்கள். இப்படி நூற்றுக்கணக்கான நபிமொழிகளை அறிவித்த, வேத வரியை எழுதுகின்ற அப்துல்லாஹிபின் அம்ருபின் ஆஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்வியல் நமக்கு சிறந்த படிப்பினையாக அமைய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.